வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் இரண்டாம் தேதி, தேய்பிறை பிரதமை திதி, மகாளய பக்ஷம் ஆரம்பம். மகாளய பக்ஷத்தோடு சிறப்பு மகிமை என்னன்னு இன்னொரு பதிவுல சொல்லிருக்கோம், பாருங்க. நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் முதல் பத்தே கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை வரை. ராகு காலம் பன்னெண்டு முதல் ஒன்னரை மணி வரை. யமகண்டம் ஏழரை முதல் ஒன்பது வரை. குளிகை காலை பத்தரை முதல் மதியம் பன்னெண்டு வரை. அமிர்தயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் பூரட்டாதி உத்திரட்டாதி. கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம். செய்யக்கூடியவை புனித யாத்திரை, நிச்சயதார்த்தம், புதிய சேமிப்பு கணக்கு துவக்குதல் மற்றும் இதர ஆக்கப்பூர்வமான செயல்கள் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பங்கு வர்த்தகம், பங்குகளில் முதலீடுகள், முக்கியமான சந்திப்புகள் மற்றும் பயணங்கள் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் லாபம், ரிஷபம் தோல்வி, மிதுனம் வெற்றி, கடகம் உதவி, சிம்மம் போட்டி, கன்னி அமைதி, துலாம் தெளிவு, விருச்சிகம் பொறுமை, தனுசு தேர்ச்சி, மகரம் சிந்தனை, கும்பம் நட்பு, மீனம் நற்செயல். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.